ஆணுறுப்பு இருந்தா நீ ஆம்பளையா? அதை அறுத்து வீசணும். கொல்கத்தா டாக்டர் கொலையால் கஸ்தூரி ஆவேசம். கொல்கத்தாவில் ஆர்ஜி கர் மருத்துவமனையில் கடந்த வாரம் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் இந்த கொலை பற்றி நடிகை கஸ்தூரி தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். கஸ்தூரியின் கேள்விகளுக்கு பலரும் ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். கொல்கத்தாவில் கடந்த வாரம் அதிகாலையில் முப்பத்தி ஓரு வயது பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது குறித்து பல அரசியல் பிரமுகர்களும் சமூக ஆர்வலர்களும் நடிகர் நடிகைகளும் தங்களுடைய ஆதங்கத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதில் முறையாக விசாரணை செய்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும், அதுவும் கடுமையான தண்டனையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து தரப்பினரின் கருத்தாக இருக்கின்றது. பயிற்சி மருத்துவர் கொலையை கண்டித்து கொல்கத்தா மற்றும் டெல்லி என பல இடங்களிலும் போராட்டம் நடத்தி வரும் மருத்துவர்கள் தங்களுடைய போராட்டத்தை கைவிட மறுக்கிறார்கள். இந்த வழக்கில் ஒருவர் மட்டுமே கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இதில் பலர் சம்பந்தப்பட்டிருக்கலாம். ஒருவர் மட்டும் அந்த பெண்ணை அவ்வளவு சித்திரவதை செய்திருக்க வாய்ப்பு இல்லை என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இறந்த பெண்ணின் உடலில் நூற்றி ஐம்பது கிராம் ஆணின் விந்தணு இருந்தது பலரையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கின்றது. அந்த பெண் பல போராட்டங்களை இறுதி தருணத்தில் அனுபவித்திருக்கிறார். உடம்பில் பல எலும்புகள் உடைக்கப்பட்டிருக்கின்றது. கண்களிலிருந்து ரத்தம் வந்திருக்கின்றது. மூக்கு வாய்களிலிருந்தும் ரத்தம் வெளிவந்திருக்கின்றது. மார்பகங்கள் கடித்து குதறப்பட்டிருக்கின்றது. இது கேட்கும் எல்லோரையும் கண் கலங்கவும் பதறிப்போகவும் வைத்திருக்கின்றது. இந்த நிலையில் நடிகை கஸ்தூரி தன்னுடைய கோபத்தை கொட்டியிருக்கிறார். அதில் அவர் பேசுகையில், இந்த செய்தி வெளியானதிலிருந்து இதை கேட்கும் பொழுது நெஞ்சத்திலிருந்து ரத்தம் வருகிற மாதிரி இருக்கின்றது. நானும் ஒரு பெண்ணாக இருக்கிறேன். எனக்கு ஒரு பெண் இருக்கின்றது. பெண் பிள்ளையின் அம்மாவாகவும் என்னுடைய உடம்பெல்லாம் நடுங்குகின்றது. இந்த அளவிற்கு கொடூரம் செய்ய இவர்களுக்கு தைரியம் வருகிறது என்றால் இங்கே கடுமையான தண்டனை இல்லை என்றுதானே அர்த்தம். இந்த அளவிற்கு ஒரு பெண்ணை சித்திரவதை செய்வதற்கு ஒரு ஆண் யோசிக்கிறான் என்றால் அவன் ஆணே இல்லை. ஆணுறுப்பு இருந்தால் மட்டும் அவன் ஆம்பிளையாகி விட முடியுமா? அந்த ஆண் ஒரு பெண்ணை தன்னுடைய இச்சைக்காக கொடூரமாக கொலை செய்து தன்னுடைய இச்சைகளை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று துடிக்கின்ற அந்த ஆணுறுப்பு அவனுக்கு இருக்கவே கூடாது. இந்த மாதிரி தப்பு செய்கிற ஒருவனுக்கு பல பேர் முன்பு அவனுடைய ஆணுறுப்பு துண்டிக்கப்பட்டு கடுமையாக தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் இந்த பெண்ணிற்கு கிடைக்கும் நீதியாக இருக்கும். அந்த பெண் அந்த கடைசி நிமிடத்தில் எவ்வளவு வலியை அனுபவித்திருக்கும். பல பேருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய சந்தோஷங்கள் துக்கங்கள் எல்லாவற்றையும் அந்த பெண் தாங்கிக் கொண்டு மருத்துவம் படித்திருக்கிறாள். தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் அந்த பெண்ணிற்கு வேலை கொடுக்கப்பட்டு அந்த பெண் ரெஸ்ட் எடுக்க போன ரூமில் இருந்து இன்னொரு இடத்தில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் இதையும் தற்கொலை என்றெல்லாம் நாடகம் நடத்தியிருக்கிறார்கள். நான் எனக்கு தெரிந்து கொல்கத்தாவில் இருப்பவர்களிடம் சிலரிடம் பேசும்போது அங்கு சில செய்திகள் பரவி வருவதாக சொல்கிறார்கள். அதை கேட்கும் பொழுது இன்னும் பயம் அதிகரிக்கின்றது. இந்த கேஸில் ஒருவன் மட்டுமே சம்பந்தப்பட்டிருக்க முடியாது. அந்த பெண்ணின் நடவடிக்கைகளை பல நாட்களாக கண்காணித்து அந்த பெண்ணை இவ்வளவு சித்திரவதை செய்து கொலை செய்து கற்பழித்திருக்கிறார்கள். அந்த பெண் அந்த மருத்துவமனையில் நடக்கும் ரகசியங்களை கண்டுபிடித்திருக்கிறார். அந்த மருத்துவமனைக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து ஃபண்ட் வருகின்றது. அதில் முறைகேடு நடந்திருப்பதை இந்த பெண் அறிந்ததை வைத்துத்தான் இதை அவர் வெளியில் சொல்லிவிடுவார் என்று சிலருடைய கூட்டு சதியால் இந்த பெண்ணிற்கு இந்த நிலைமை ஆகியிருக்கின்றது. ஆனால் இதை எளிமையாக கடந்துவிட முடியாது. தமிழ்நாட்டிலும் பல பெண்களுக்கு இதுபோல நிலைமை நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு டாக்டருக்கும் பாதுகாப்பு இல்லை, குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லை, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லும் வகையில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதனால் பொதுவெளியில் இது போன்ற தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அதுவும் தன்னுடைய ஆணுறுப்பு இச்சைக்காக அடுத்த உயிரை கொலை செய்பவர்களுக்கு அந்த உறுப்பு தேவையில்லை என்று வெட்டி வீச வேண்டும். அதுதான் தண்டனையாக இருக்கும் என்று தன்னுடைய கருத்தை கோபமாக தெரிவித்திருக்கும் நிலையில் இதுதான் சரியான தீர்ப்பாக இருக்கும் என்று பல ரசிகர்களும் கஸ்தூரிக்கு ஆதரவாக பேசி வருகிறார்கள்.